அப்போது திருக்குறளை அவர் சொன்ன எல்லா விஷயங்களும் வந்து அவர் அதை குறித்து வச்சிருந்தாரு, வெறும் எழுதி மட்டும் வச்சிருந்தாருன்னா இன்றைக்கு திருக்குறள் வந்து நமக்கு முழுசாக கிடைச்சிருக்காது. மனிதர்கள் கிட்ட கடத்தப்பட்டதுனால தான் இன்றைக்கு தலைமுறை தலைமுறையை தாண்டி இன்னைக்கும் திருக்குறள் உயிரோடு இருக்கு. இதான் உண்மை. அப்போ என்ன அர்த்தம்? ஒருத்தர் ரெண்டு பேர்ல பல ஆயிரம் பேர்கிட்ட திருவள்ளுவர் தனக்கு கிடைச்ச ஞானத்தை, அறிவை, அனுபவத்தை பகிர்ந்திருக்காரு. அந்த வழியில தான் தன்னுடைய அனுபவமா மருத்துவத்தை அவர் பார்த்தவர். பல பல மருத்துவங்கள், ஏன்னா இவ்வளோ பெரிய ஞானி 1330 திருக்குறளை உலகத்தையே அடக்கிட்டார் இல்லையா? ஒன்றரை அடியில அத்தனை பெரிய தத்துவத்தை ஒன்றரை அடியில சொன்னவர் அந்த பெரிய ஞானி. எத்தனை மருத்துவங்களை அவர் பார்த்திருப்பார், எத்தனை அனுபவங்கள் அவருக்கு மருத்துவம் சார்ந்ததை, உடல் சார்ந்த அறிவியலும் இயற்கையை பற்றிய புரிதலும் இருக்கும். அப்போ இவ்வளோ இருக்கிறவர் மருந்தனை வேண்டாமாம் உடலுக்கு அப்படின்னு அடிச்சு சொல்லியிருக்கார் அப்படின்னா எந்த அளவுக்கு அவர் அதை முழுசா உணர்ந்திருப்பார். இயற்கையை வந்து உடல் இயற்கையை பத்தின தெளிவு அவருக்கு இருந்திருக்கும். இதை விட அக்குபஞ்சர் மருத்துவம் தமிழகத்துல பரவலா மக்கள் மருத்துவமாகவும் பல ஞானிகள் பயன்படுத்தின மருத்துவமாகவும், ஏன்னா அந்த அப்பதான் சித்தர்களும் வாழ்ந்துட்டு இருந்தாங்க இல்லையா? திருவள்ளுவர் காலத்தை தான் சித்தர்களும் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அப்ப சித்த மருத்துவத்தை பத்தினா அவருக்கு போதிய ஞானம் நிச்சயமா திருவள்ளுவருக்கு இருந்திருக்கும். அப்போ தான் பிறந்த தன்னுடைய நிலத்துடைய மருத்துவத்தை அவர் பரிந்துரைக்கவும் இல்லை, ப்ரமோட் பண்ணவும் இல்லை. அதுதான் ஒரு நல்ல ஞானியுடைய குணாதிசயம் அப்படின்னு சொல்லலாம். தான் பிறந்த நிலத்துல இருக்கிற மருத்துவத்தை ப்ரமோட் பண்ணாம அதை உலக அளவில் இருக்கிற மருத்துவத்தோட கம்பேர் பண்ணி தன் மருத்துவமா இல்லாம தன்னுடைய சார்ந்த தன் நிலத்துடைய மருத்துவம், தான் தன்னுடைய இனத்தோட மருத்துவம் அதே அவர் சொல்லாம ஒரு நடுநிலையா இருந்து உலக அளவில் இருக்கிற மருத்துவத்தை, சிறந்த மருத்துவத்தை தான் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற இடத்துல அவர் இருந்ததுனால தான் இன்னைக்கு திருவள்ளுவரை உலகமே வணங்குது. நம்மளை அடிமைப்படுத்தணும்னு நினைச்ச ஆங்கிலேயர் கூட திருவள்ளுவரை வணங்கினான், அவருடைய எழுத்துக்களை தன்னுடைய மொழியில கொண்டு போய் சேர்த்தான். ஏன் அப்படின்னா திருவள்ளுவர் நடுநிலையா இருந்தார் எல்லா விஷயத்திலையுமே, குறிப்பா மருத்துவத்துல. அவர் நினைச்சிருந்தா தன்னுடைய நிலம், தன்னுடைய நாடு, தன்னுடைய தேசம், தன்னுடைய இனம் அப்படின்னு சொல்லி பிரிச்சு பார்த்து ஒரு வித பிரிவினையோட தன் மருத்துவத்தை அவர் ப்ரமோட் பண்ணியிருக்கலாம். அதை செய்யாம எல்லா மனிதர்களுக்குமான எளிமையான ஒரு மருத்துவமா, இயற்கையை சப்போர்ட் பண்ற, இயற்கையை ஒத்துழைக்கிற, ஒத்திசைக்கிற மருத்துவத்தை அவர் கண்டுபிடிச்சதுனால, அதை அறிஞ்சதுனால, அது மக்களுக்கு வெகுவா பயன்பட்டதுனால அந்த மருத்துவத்தை தன்னுடைய மக்களுக்கு போதிச்சிருக்கார். இதை விட வேற என்ன எவிடன்ஸ்? திருவள்ளுவர் மக்கள் கிட்ட எல்லாத்தையும் கடத்திருக்காரு. இது மக்கள் தாம் போதிச்ச மக்கள், அது மாணவர்களா இருக்கலாம், இல்ல மனிதர்களா இருக்கலாம், இல்ல ஒரு கூட்டமா இருக்கலாம், இல்ல சமயங்களை கடத்தி போனாங்க இல்லையா, அந்த அப்பெல்லாம் அந்த மாதிரி யார்கிட்ட வேணாலும் அவர் வந்து இதை பத்தி பேசியிருக்கலாம். அவங்களுடைய குறிப்பு, அவர் சொன்னதுல இருந்து எழுதி வைக்கப்பட்ட குறிப்பு தான்றதுக்கு இதை விட வேறு நல்ல உதாரணம் தேவையே இல்லை. அதே சமயத்துல சித்தர்கள் வாழ்ந்த எத்தனையோ சித்த மருத்துவர்கள் எழுதி வச்ச குறிப்புகள் இருக்கும் பொழுது அதுவுமே சித்த மருத்துவர்கள் அவங்க கைப்பட எழுதலை அப்படிங்கிறதுக்கு அப்படி எழுதியிருந்தாங்கன்னா எல்லா ஓலைச்சுவடையும் இன்னைக்கு செல்லரிச்சு போயிருக்கும், நம்ம கையில கிடைச்சிருக்காது. மக்கள்கிட்ட ஒவ்வொரு தன்னுடைய மாணவர்கள்கிட்டையும் தன்னுடைய சிஷ்யர்கள்கிட்டையும் சித்தர்கள் கடத்தினது தான் அவங்க எழுதி வைக்கப்பட்ட குறிப்புகள் தான் பாரம்பரியமா தலைமுறை தலைமுறையா கடந்து வந்திருக்கு. ஸோ இவங்க எல்லாரும் வாழ்ந்து இவங்களை பத்திலாம் அறிஞ்ச திருவள்ளுவர் அக்குபஞ்சர் மருத்துவத்தை, மருந்தில்லாத ஒரு மருத்துவம் பயன்பாட்டில் இருந்ததை அவர் வந்து இங்க முன்மொழிஞ்சிருக்கார். அப்படின்னா அக்குபஞ்சர் மருத்துவம் எந்த அளவுக்கு அப்ப இருக்கிற மனிதர்கள்கிட்டயே நோய்களையும் குணப்படுத்துறதும் இயற்கை வாழ்வின் அறிவுறுத்திருக்கு அப்படிங்கிறத ரொம்ப நல்லா நம்ம தெரிஞ்சுக்கலாம். இன்னொரு விஷயம் திருக்குறளை பத்தி நான் பேசணும்னு சொன்னது, முதல்ல தான் வந்து மக்கள்கிட்ட போதிக்கணும் அப்படின்னு ஆரம்பிச்ச திருவள்ளுவர் பல விஷயங்களை வந்து தன்னுடைய ஞானத்தின் வழியாகவும் தன்னுடைய அனுபவத்தின் வழியாகவும் தன் அறிவின் வழியாகவும் உணர்ந்து தெளிந்து புரிதலோட மாணவர்கள்கிட்ட சொன்னவர். முதல் முதல்ல இந்த திருக்குறள் போதனையை தொடங்கிய திருவள்ளுவர் அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகுன்னு சொன்னார் இல்லையா? இதுக்கு பின்னாடி எவ்வளவு பெரிய தத்துவம் இருக்குன்னு தெரியுமா? ஆனா இதை பத்தின அறிஞர்கள் ஆய்வு செய்தவங்க பல விஷயங்கள் பல மாதிரியான, அதாவது சமயம் சார்ந்ததா சிலர் சொன்னாங்க. ஆதி பகவான் அப்படிங்கிறவர் ஜெயினர்களுடைய முதல் தீர்த்தங்கரர், அவரை தான் வந்து திருவள்ளுவர் சொன்னாருன்னு ஒரு கருத்துக்கள் உலவிட்டு இருக்கு. அது போக ஆ ஆ அப்படிங்கிற தமிழ் மொழியை வந்து அவர் அறிவுறுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தமிழ் மொழிக்கு கொடுக்குற நன்றி வணக்கம் செலுத்துறாரு, மொழிக்கு அவர் கொடுக்குற இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னு சிலர் அகர முதல எழுத்தெல்லாம் சொன்னாங்க. ஆ தான் எல்லாத்துக்குமான பிரதானம் அப்படிங்கிற விஷயத்துல சில பேர் சொன்னாங்க. இப்படி 1008 கருத்துக்கள் ஒவ்வொரு அறிஞர்களாலையும் அகர முதல எழுத்தெல்லாம் அப்படிங்கிற முதல் திருக்குறள்ல சொன்னாலும் இதோடைய அடிப்படையா திருவள்ளுவர் அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகு அப்படின்னு சொல்றதுக்கு பின்னாடி என்ன இருக்கு தெரியுங்களா? பெண்ணை முன்னிறுத்துறாரு. தன்னுடைய ஒரு ஆணுடைய சரிபாதியான பெண் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதுல பெண் தான் முதன்மையானவள் அப்படிங்கிற ஒரு விஷயத்த அறிவுறுத்துறதுக்காக தான் அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி, ஆதியார் பெண், ஆதி பகவன் அப்படிங்கிறவ ஒரு பெண், முதற்றே உலகு அப்படின்னா ஆதியானவள் தான் இந்த உலகத்துக்கே முதன்மையானவள் அப்படிங்கிறத அங்க வந்து முன்மொழிகிறாரு. ஒரு பெண்ணை அறிவுறுத்துறது தான் அது. ஒரு ஆண் பெண் அப்படின்னு இருக்கிறாங்க, ஆண் பெண், ஆண் பெண், அதுல பெண் தான் ஆதி, பெண் தான் முதல் பிறப்பு.
விலங்குலேருந்து மனிதனா மாறும் பொழுது பெண் தான் முதலானமானவளா வந்து பரிணமிச்சிருக்கா. விலங்குல இருந்து மனுஷியா பரிணமிச்ச முதல் மனித இனம் யாருன்னா பெண் தான். இதை தான் வந்து திருவள்ளுவர் சொல்ல வந்தார். வள்ளுவன் ஆ வா ஆ வாசுகி ஆ அப்படிங்கிறது தான் அ ஆ அப்படிங்கிறத முதல் இதுவா வந்து சொல்லியிருக்கார். தன்னுடைய மனைவியான ஒரு பெண்ணை தான் அவர் போற்றுறதுக்காக, தன் மனைவியை வணங்கறதுக்காக, தன் மனைவிக்கு, ஏன்னா தன்னை புரிஞ்சவ, அதாவது ஒரு மனைவி அப்படிங்கிறவ எப்படி இருக்கணும் அப்படின்னா, மனைவியை கணவன் முழுசா அவளுடைய வாழ்க்கைக்கு முழு சப்போர்ட்டாகவும், கணவனுடைய எல்லா செயல்பாடுகளுக்கும் அவருடைய கருத்துகளுக்கும் ஒரு பெண்ணானவள், ஒரு இணையவள், ஒரு துணையவள், ஒரு துணைவி முழுமையா சப்போர்ட் பண்றதும், அது அந்த பாதையில போறதும், ரெண்டு பேருமே ஒவ்வொருத்தருக்கு ஒருத்தர் தன்னுடைய கொள்கைகளை ஆதரிக்கணும். அதுதான் ஒரு கணவன் மனைவி. அதனாலதான் ஆ ஆ அப்படிங்கிறத சொல்றாரு. அப்போ ஆ அப்படிங்கிற வள்ளுவரும் ஆ அப்படிங்கிற வாசுகியும் இரண்டு பேரும் சேர்ந்ததுதான் முதற்றே உலகு அப்படிங்கிறத ஒரு கணவனும் மனைவியும் தான் இந்த உலகத்துக்கே பிரதானமானவர்கள். அதுல மனைவி தான் வந்து முதன்மையானவள், பெண் அப்படிங்கிறவ தான் முதன்மையானவள் அப்படின்னு தன்னுடைய மனைவிக்கும் சேர்த்து வணக்கத்தை சொல்றது தான். தன் மனைவிக்கும் சேர்த்து வணக்கத்தை சொல்றாரு. தன் மனைவியை அங்க ப்ரமோட் பண்றாரு. ரெண்டாவது விஷயம், பெண் தான் வந்து ஆதியானவள், ஆணுக்கு முன்னாடி பெண் தான் ஆதி பகவன். இந்த உலகத்தை மனிதர்கள் அப்படிங்கிற இனத்துல முதன்மையானவள் பெண் தான், ஆண் கிடையாது அப்படிங்கிறதையும் சொல்றதுக்கு தான் இந்த அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன். அகர ஆ அப்படிங்கிற முதன்மையான ஆணுக்கு கூட வள்ளுவனான தன்னை விட ஆதியான தன் மனைவி வாசுகி தான் எல்லாம் ஆனவள், அவள் தான் முன்னாடி. தன்னிலிருந்து பாதியா இருந்தாலும் அந்த பாதியிலும் அவள்தான் முதன்மை, தான் கூட பின்னாடி தான் அப்படிங்கிறத தான் அவர் வலியுறுத்துறதா அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகு அப்படிங்கிறத வள்ளுவர் சொல்றார். ஸோ அந்த ஆண் பெண் கான்செப்ட் தான் அவர் முதல்ல கொண்டு வரார், பெண்ணை தான் வலியுறுத்துறார். ஆனா இன்றைக்கு பிற்காலத்தை வர்ற மற்ற சமயங்கள்ல உடைய தொடர்ச்சி ஆதி கிடையாது, ஆதியில பெண்ணை ஒண்ணுமே சொல்லலை, பெண்ணை தான் முதன்மைப்படுத்தினாங்க. பிற்காலத்துல வந்த சமயங்களுடைய தொடர்ச்சி மதங்கள், சமயங்களோட தொடர்ச்சி மதங்கள் தான். அப்போ அந்த மதம் தான் பெண்ணை சமயமா இருக்கும் பொழுது பெண்ணை பெண் டாமினேஷனே கிடையாது, பெண்ணை உயர்த்தி தான் இருந்தாங்க, சமமாக தான் பார்த்தாங்க. சமயம் மதமா மாறின காலத்துல தான் பெண் டாமினேஷன் வந்தது. பெண்ணை தாழ்த்தியும் ஆணை உயர்த்தியும் எல்லா இறைவனை எல்லா விதமான வணக்கத்திற்குரிய தெய்வங்களையும் ஆண் தெய்வமா பிரதானப்படுத்தி, ஆண் தான் தெய்வம், ஆண் தான் பெண்ணை அடக்கிறவன், ஆண் தான் எல்லாத்துலேயுமே சிறந்தவன், ஆண் சொன்னா பெண் கேட்கணும், இப்படியான ஒரு கல்ச்சரையும் கலாச்சாரத்தையும் ஒரு டாமினேஷனையும் கொண்டு வந்தது பிற்கால மதங்கள் தான், சமயங்கள் கிடையாது. சமயங்கள் இறக்குற காலங்களில் பெண் பார்த்தீங்களா, ஜெயின சமயத்தை வழிபட்ட திருவள்ளுவர் கூட பெண்ணுக்கு தான் முன்னுரிமை கொடுத்திருக்கார். அப்ப என்ன புரிஞ்சிருக்காரு? அவர் உலகத்தையே சுத்தி வந்தவர், ஜெயின சமயத்தை பத்தி நல்லா கிரஷ் பண்ணி தெரிஞ்சிருக்கிறாரு. உலகம் முழுவதும் ஜெயின சமயங்கள் போதிக்கிற எல்லா விஷயத்தையும் சொன்னவர் பெண்ணை தான் முன்னிறுத்துறார் இல்லையா? ஆதியானவள் பெண், அவதான் முதன்மையானவள், இந்த உலகத்துக்கே முதன்மை ஆதியானவளான பெண் தான் வாசுகி தான் அப்படிங்கிறத அவர் சொல்றார். வள்ளுவனுக்கே ஆதி வாசுகி தான் அப்படிங்கிறத அ ஆ. ஸோ ஜெயின சமயமும் கூட சமயங்களும் கூட பெண்ணை தான் முன்னிறுத்துச்சு, ஆணை அல்ல. பிற்காலத்துல சமயங்கள் என்னைக்கு மதம் பிடிச்சி, ஆண் மதம், ஆண்களுக்கு மதம் பிடிச்சி சமயத்தை மதமா மாத்தினாங்களோ அன்றைக்கு தான் பெண்கள் தாழ்த்தப்பட்டாங்க, பெண்கள் கடவுளுக்கு விட கீழ்மையா பார்க்கப்பட்டாங்க. பெண்களை கடவுளா, ஆண்களை தான் தெய்வங்களா வணங்கப்படுறதும், பெண்கள் ஆண்களை வணங்க வேண்டிய ஒரு இடத்துலையும், பாத பூஜை செய்ய ஆண்களுடைய காலுக்கு கீழே அப்படிங்கிற இடத்துலையும், பெண்களுக்கு அறிவில்லை அப்படிங்கிற இடத்துலையும், ஒரு சபையிலையோ இல்லை ஒரு பொது இடங்களையோ பெண்கள் பேசக்கூடாதுன்னு சொல்லி இஸ்லாமிய மதமும் இந்து மதமும் கிறித்துவ மதமும் பெண்களை வந்து மட்டம் தட்டி வச்ச ஒரு பழக்கம் பின்னாடி சமயத்திலிருந்து மதமா மாறினதுக்கு அப்புறம் தான். சமயங்களா ஜெயின சமயம், புத்த சமயம் மாதிரியான சமயங்கள் இருந்த காலங்கள்ல பெண்களை ஆண்களும் உயர்த்தி தான் பார்த்தாங்க, உயர்வான இடத்துல தான் வச்சாங்க அப்படிங்கிறதுக்கு வள்ளுவனே சாட்சி.